அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சபங்கேஸ்கர். ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். உணவுத் திருவிழா. பள்ளியில் இன்று உணவுத் திருவிழா. ஆளுக்கு ஒரு தின்பண்டம் எடுத்து வந்தோம். மேசை மீது அடுக்கி வைத்தோம். இலக்கியா கேழ்வரகு தோசை, ராதா தினை உருண்டை, ராபர்ட் கம்பு அடை, தியாக்கு கேப்பங்கூழ், திலகா அரிசி புட்டு, கோபி ரவா இட்லி, தேவி உளுந்தங்களி, ஜோசப் இடியாப்பம், மாலினி முளைகட்டிய பயிர், ரவி சாமை பொங்கல், பாத்திமா இனிப்பு பொங்கல், கமலா பருப்பு பாயாசம், சோமு அவரப்பூ தோசை, ஆரிப் அத்திக்காய் கூட்டு, பாசில் ஆப்பம், நிலா பிரட்டை துவையல், கவின் எள்ளுருண்டை, லில்லி கருப்பட்டி பணியாரம் கொண்டு வந்தனர். மித்ரா அம்மாவுக்கு உடல் சரியில்லை. மித்ராவுக்காக லில்லி இனிப்பு அவர்கள் கொண்டு வந்தாள். அவள் கொண்டு வந்தாள். ஆசிரியர் ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வந்தார். பெற்றோர் வந்தனர். ஆசிரியர்களும் வந்தனர். உணவில் உள்ள சத்துக்கள் பற்றி பேசினோம். எங்கள் டீச்சர் பாராட்டினர். எல்லாரும் வட்டமாக உட்கார்ந்தோம். பகிர்ந்து சாப்பிட்டோம். நன்றி.